இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இங்கே என்ன சொல்கிறார்கள் என்றால், உன்னிடத்தில் சரியான அகீதா வந்தால், நீ அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய அகீதாவை பின்பற்றக்கூடியவனாக இருந்தால் நீ நல்ல பண்பாடுள்ளவனாக இருப்பாய். நிறைய குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் என்று பேசுகிறோம். இப்ப குர்ஆன் ஹதீஸ் என்றால் அன்புள்ள சகோதரர்களே, அந்த குர்ஆன் ஹதீஸ் பெருநாளைக்கு மாத்திரம் தானா? பெருநாள் வந்தால் குர்ஆன் ஹதீஸ், அதற்காக எதுவும் செய்வேன். அல்லது ரமலானில் வரக்கூடிய சில சட்டங்களுக்கு தான் குர்ஆன் ஹதீஸா? அல்லது தொழுகையிலே வரக்கூடிய சில சட்டங்களுக்கு மாத்திரம்தான் குர்ஆன் ஹதீஸா? அல்லது ஜனாசாவோடு தொடர்படக்கூடிய சில விஷயங்களுக்கு மாத்திரம்தான் குர்ஆன் ஹதீஸா? குர்ஆன் ஹதீஸ் என்பது ஒரு முஃமின் முழுக்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அடிப்படை அம்சங்களாக இருக்கின்றன. அதில் உள்ள அனைத்துமே நாம் பின்பற்ற வேண்டியவை, எதையுமே நாம் புறக்கணிக்க முடியாது. அல்லாஹு தஆலா அழகாக கேட்கிறான், யூதர்களுடைய ஒரு பண்பு, அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத், வேதத்தில் சிலதை ஏற்று சிலதை நீங்கள் நிராகரிக்கிறீர்களா? வேதத்தில் சொல்லப்படுகிற சில பகுதியை தூக்கி பிடிக்கிறோம், அதனுடைய தேவைக்கு அதிகமாக கூட சில நேரங்களில் தூக்குவோம், அதற்காக வேண்டி மேடைகள் போடுவோம். என்ன குர்ஆன் இப்ப பேசும்போது அழுத்தம் கொடுக்கிறோம், குர்ஆனில் வருவது என்று. எம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, எங்க பைபிள்ல வருகிறதா? அவர்கள் பூமியிலே நடந்து செல்லும் போது பணிவோடு நடந்து செல்வார்கள் என்கிற இந்த வழிகாட்டல் பகவத்கீதையில் வரக்கூடியதா? இதுவும் குர்ஆனில் வரக்கூடியதுதான். அங்கே பெருநாளை பற்றி பேசும்போது முகம் சிவக்கிறது, சத்தம் உயர்கிறது, கடுமையாக ஆக்ரோஷமாக பேசுகிறார்கள், உணர்ச்சி ஊட்டுகிறார்கள். ஆனால் இந்த விஷயங்கள் மக்களிடத்தில் மிக மோசமான நிலையில் இருக்கின்றன. அவர்களுக்கு கவலை வருகிறது, மக்கள் ஒரே நாளில் பெருநாள் கொண்டாடவில்லை அல்லது அப்படி நடந்து கொள்ளவில்லை என்று கவலை வருகிறது. ஆனால் இந்த மக்கள் நடையில் மார்க்கம் இல்லாமல் இருக்கிறார்களே, நடையில் அந்த பணிவு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிகாட்டிலே இழந்தவர்களாக இருக்கிறார்களே என்கிற கவலை ஏன் வரவில்லை? உண்மையிலே நாம் எங்கோ ஒரு இடத்தில் தவறு விடுகிறோம் என்பது நம்முடைய உள்ளங்களிலே எண்ண தோன்றுகிறது. சரியான அகீதாவை பின்பற்றுகிறவர்களிடத்தில் நல்ல பண்பாடுகள் இருக்க வேண்டும். அந்த நல்ல பண்பாடுகளைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே சொல்லுகிறான். அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் பூமியில் நடக்கும் போது பணிவோடு நடப்பார்கள். இப்ப நடக்கும் போதும் அவருடைய உணர்வு, நான் அல்லாஹுடைய மார்க்கத்திற்கேற்ப நடக்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். பெருநாள் கொண்டாடும் போது மாத்திரமல்ல, ஜனாசாவை நல்லடக்கம் செய்யும் போது மாத்திரமல்ல, தொழுகையில் மாத்திரமல்ல, அவர் பூமியிலே நடந்து செல்லும் போதும் என்ன நினைக்க வேண்டும் என்றால், நான் அல்லாஹுக்கு பொருத்தமாக நடக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான், சூரத்துல் லுக்மானிலே. அதில் அவரும் சொல்லுகிறார் மகனுக்கு, வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, நீ பூமியிலே பெருமையோடு நடக்காதே. இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா. நீ பூமியை கிழிக்கப் போவதும் இல்லை, இப்படி நடந்து நீ உன்னுடைய வேகத்தினால் மலையை கடந்து விடப் போவதும் இல்லை. அதே போன்று வக்ஸித் ஃபீ மஷீக், உன்னுடைய நடையில் நடுநிலைமை பேணு. இந்த நடை பற்றி இவ்வளவு விஷயம் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடை பற்றி நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இப்ப பூமியிலே நடந்து செல்லும் போது அந்த நடையில் பெருமை வரக்கூடாது, பணிவு வரக்கூடாது. நடக்கும் போது பெருமை வரக்கூடாது, பணிவோடு நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு இபாதுர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மானாக இருக்கிற ஒரு மனிதன் அவனுடைய முழு வாழ்க்கையிலும் பணிவோடு இருக்க வேண்டும். இந்த அகீதா அஸ்ஸலஃபியா அல்லது அகீதத்து தௌஹீத் என்ற இந்த கொள்கை ஒரு மனிதனிடத்தில் ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய மாற்றம் நான் அல்லாஹ்வுடைய அப்து என்பதை புரிந்து கொள்ள வைப்பதுதான். ஒரு மனிதன் தான் அல்லாஹ்வுடைய அப்து என்பதை சரியான முறையில் பணிந்து புரிந்து கொண்டால் அவனிடத்தில் இயல்பாக பணிவு வரும். அவன் பெரிய கோடீஸ்வரனுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கலாம், அல்லது நிறைய சொத்துக்களுக்கு அவன் சொந்தக்காரனாக இருக்கலாம், நிறைய பட்டங்களை சுமந்த ஒரு பட்டதாரியாக அவன் இருக்கலாம், பெரிய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட ஒருவனாக கூட இருக்கலாம். ஆனால் அவன் இந்த அகீதாவை சரியான முறையில் புரிந்து கொண்டால் அவன் என்ன நினைப்பான் என்றால், நான் அப்துன் தஈஃப், நான் ஒரு பலவீனமான அடியான் என்ற உணர்வு அவனுடைய உள்ளத்திலிருந்து போகாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. அவர்கள் குறைஷி குலத்திலே ஒரு ஹாஷிம் வம்சம் என்ற அந்த பெரிய வம்சத்திலே Abdhul முத்தலிபுடைய பேரனாக பிறக்கிறார்கள். அப்படி பிறந்தால் அவருக்கென்று ஒரு பெரிய தனி அந்தஸ்து இருக்கும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அனப்னு Abdhul முத்தலிப் வலா ஃபக்ர், நான் Abdhul முத்தலிபுடைய மகன், ஆனால் அதில் எனக்கு பெருமை கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வெறும் தியரியாக பேசவில்லை. இங்க நான் பார்க்க வேண்டிய விஷயம் தான். இப்ப என்னிடத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களின் பணிவு என்ற தலைப்பில் பேசவிட்டால் மாஷா அல்லாஹ் பட்டியலிட்டுக் கொண்டு செல்வேன். கேட்கிறவர்கள் அனைவரும் இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் பணிவோடு இருந்தார்களா என்று யோசிப்போம். ஆனா பிறகு இந்த லைஃபுக்குள்ள நீங்க வந்து பார்த்தால் அந்த பணிவு இங்க காணப்படாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி இருக்கவில்லை. பணிவை பற்றி பேசுகிறார்கள், பணிவு அவர்களிடம் இருந்தது. எல்லா இடங்களிலும் பணிவு, மிக சிம்பிளாக இருந்தார்கள். அவர்கள் நடையில் பணிவு இருந்தது, குடும்ப வாழ்க்கையில் பணிவிருந்தது, சமுதாய வாழ்க்கையில் பணிவிருந்தது, அரசியல் வாழ்க்கையில் பணிவிருந்தது. எல்லா இடங்களிலும் பணிவோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள். சிம்பிள்னஸ்.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க பார்த்தால் குழந்தைகளோடு நின்று விளையாடுவார்கள். அல்லாஹ் அக்பர். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க கொஞ்சம், யாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அடிமை பிள்ளைகள் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கையை பிடிக்கும். கையை பிடிச்சு அந்த பிள்ளைகள் சும்மா இழுத்துட்டு போகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு பின்னால் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் அக்பர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிள்ளைகள் வந்து, அதுவும் அடிமை பிள்ளைகள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய கையை பிடித்து வாங்க போவோம் என்று இழுத்து கொண்டு போனால் சும்மா ஒரு யாரோ பின்னால போறது போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த குழந்தைகளுக்கு பின்னால் போவார்கள் என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் தவாபஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக பணிந்து நடக்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்துவான் என்று சொன்னார்களே, அதை அவர்கள் செய்தார்கள், அல்லாஹ் உயர்த்தினான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே உன்னுடைய நினைவை நாம் உயர்த்தினோம், உன்னுடைய நினைவை உமக்காக நாம் உயர்த்தினோம். ஏன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவை பற்றி பேசினார்கள், பணிவோடு வாழ்ந்து காட்டினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போன்ற மனைவிமார் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு கேட்ட போது வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு வேலைகளை எல்லாம் எங்களோடு சேர்ந்து செய்வார்கள். அதான் சொல்லப்பட்டு விட்டால் பள்ளிக்கு போய்விடுவார்கள். அவர்களுடைய செருப்பை சில நேரம் அவர்கள் தைப்பார்கள். அவர்களுடைய ஆடை கிழிந்தால் அந்த ஆடை அவர்கள் உட்கார்ந்து தைப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு ஒருவர் ஆட்சி தலைவராக இருந்தால் அவர் வீடு வீட்டுல வேலை செய்யறது, அவர் வைஃப் வீட்டுல வேலை செய்யறது, யாருமே வீட்டுல வேலை செய்ய முடியாது. அவருடைய வேலைகள் பார்ப்பதற்கென்று நிறைய பேர் இருப்பார்கள். வைஃப் வேலை செய்தாலேயே பெருசா பேசுறாங்க. இந்த ஸ்ரீலங்காவில் இப்ப ஆட்சியாளராக இருக்கக்கூடிய சிறிசேன என்று சொல்லக்கூடியவருடைய மனைவி வீட்டில் அவருடைய வேலைகளை அவரே செய்து கொள்வார், ஹவுஸ்மேட் வைக்கல என்றதை பெருமையாக இன்றைக்கு பேசுகிற நிலை இருக்கிறது. எங்க ஒரு சின்ன ஒரு குட்டி நாட்டின் தலைவருடைய மனைவி இப்படி இருக்கிறார் என்பது இவ்வளவு பெருமை என்றால், ஹாத்தமுல் அம்பியா, சையீதுல் அன்பியா, கொஞ்சம் நம்ம அதை சும்மா உணர்வுபூர்வமாக மனதால யோசிச்சு பாருங்க. ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து வேலை பார்ப்பார்கள் என்றால் அவர்களுடைய பணிவை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள், யாரு சகன்ல உட்கார்றாங்களோ அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அது சில நேரம் பிலாலாகவும் இருக்கும் ரலியல்லாஹு அன்ஹு. பிலால் யாரு? மூமின் என்ற நிலையில் பார்க்கும்போது வேறு விஷயம், சும்மா மனிதனாக பார்க்கும்போது கண்ணங்கரையர் என்று இருப்பார், உதடு பெருத்து போயிருக்கும், உதடு வெடித்து போயிருக்கும், அவர்களுடைய தோற்றமே பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கும். அவர்களோடு உட்கார்ந்து ஒன்றாக சாப்பிடுவார்கள். அவர்களுடைய கையை அழகான முறையிலே பிடித்து முசாஃபஹா செய்வார்கள். அவர்களை கட்டி அணைத்து முஆனகா செய்வார்கள். இன்றைக்கு நம்ம நம்ம பார்த்திருக்கிறோம், பெரிய பெருந்தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒழுங்கா கை தர மாட்டாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க.
கை கொடுக்க போனால் கையை விரலை பிடிச்சி தான் கை தருவாங்க. முசாபா செய்யறதுக்கு விரல் நுனிகளை பிடிச்சிட்டு விடுவாங்க. என்னன்னா அவங்களுக்கு இவருடைய கையை நான் பிடிப்பதா, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன? அல்லாஹு தஆலா இபாதுர் ரஹ்மான்களை பற்றி சொல்லும் போது முதலாவது பண்பாக என்ன சொல்கிறான் என்றால், யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, பூமியில் நடக்கும் போது அவர்கள் பணிவுடன் நடப்பார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதனுடைய அர்த்தம் பூமியில் நடக்கும் போது நோயாளி போன்று நடப்பது என்பதும் அல்ல. சிலரை பார்த்தீங்கன்னா தக்கல்லுஃப், தக்கல்லுஃப் சும்மா தங்களை வருத்தி கொண்டு பக்தி மாதிரி நடந்துட்டு போவாங்க. அப்படி என்னால் அவர் பெரிய ஷேக், அந்த ஷேഖுக்குன்னு ஒரு நடவடிக்கை. அந்த ஷேக் அப்படி நடந்து போகும்போது பக்கத்தில் உள்ளவங்களாம் அப்படி கையை காட்டி பார்த்து நிக்கணும், அந்த ஸ்டைல் நடந்து போவார். இது தக்கல்லுஃப், இது பித்அத். யதார்த்தமாக வாழ வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நடக்கும்போது ஸ்மார்ட்டாக நடப்பார்கள். ஸ்மார்ட் என்று சொன்னால் என்ன, ஒருவன் ஸ்மார்ட்டா எப்படி நடக்கணுமோ அது நார்மலாக ஒருவனிடத்துல ஸ்மார்ட்னஸ் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார்கள். அது இல்லாம அப்படி நெஞ்ச தள்ளி நெஞ்சை நிமிர்த்தி நடக்கும்போது கைகளை ஒரு வகையாக வீசி, கால்களை எட்டுக்களை எடுத்து வைக்கும் போது அதில் ஒரு என்னது பில்டப், இப்படியான நிலையில் நடப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. பள்ளிவாசலுக்கு தொலை செல்லும் போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஓடி செல்லாதீர்கள். தொலை போகும்போது அலைக்கும் பிஸ்ஸக்கீனத்தி வல் வக்கார், சக்கீனத்தோடு செல்லுங்கள், வக்காரோடு செல்லுங்கள். சக்கீனத் என்றால் என்ன? அமைதி. வக்கார் என்றால் ஸ்மார்ட்னஸ், கண்ணியம். சக்கீனத்தாகவும் நடங்கள், ஸ்மார்ட்டாகவும் நடங்கள். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கிறாங்க, ஒரு இளைஞர் அப்படி வருத்தக்காரன் மாதிரி நோயாளி மாதிரி நடந்துட்டு போறார். கூப்பிட்டு தட்டின்னு, நீ ஒரு இளைஞன், ஒரு இளைஞனை போல நடன்னு சொன்னாங்க. இப்ப பணிவோடு நடப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இப்ப பணிவோடு நடக்கணும்னா அப்படி கண்ணை கொஞ்சம் அப்படி சிலரிட்ட அப்படி ஒரு தக்கல்லுஃப் இருக்கிறது. தக்கல்லுஃப்னா கஷ்டப்படுத்திக் கொள்வது. கண் பார்வையையும் ஒரு வகையாக ஆக்கி, உடம்பையும் ஒரு வகையாக வளைத்து கூனி குறுகி அப்படி நடந்துட்டு போவாங்க. இது இஸ்லாம் விரும்பவில்லை. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நடையில் பணிவு. அதுல குறிப்பாக பெண்கள் நடக்கும் போது, ஆண்களை பொதுவாக இப்ப இந்த காலத்துல டிராபிக் பிரச்சனை இல்லாம இருக்கிறதால எல்லாருமே சைடா தான் நடக்க வேண்டியிருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஆண்கள் நடுரோட்டால நடங்க, பெண்கள் ஓரத்தால் நடந்து செல்லுங்கள், வீதியின் ஓரத்தினால் நடந்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். எனவே பெண்கள் இப்போது நடக்கும் போதும் ஓரத்தால் நடக்க வேண்டும். அவர்களுடைய நடை ஆண்களுடைய நடையை விட வித்தியாசமாக இருக்க வேண்டும். அந்த நடையில் என்ன இருக்க வேண்டும்? பெண்களுடைய நடையில சொல்லுங்க யாராவது தெரிஞ்சவங்க. நளினம் இருக்க வேண்டும். அத ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தொடர்படுத்தி அல்லாஹ் சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தொடர்படுத்தி அலஸ்திஹ்யா, வெட்கத்தோடு நடக்க வேண்டும், நாணத்தோடு அவர்கள் நடந்து செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு என்ன பிரச்சனை என்றால் தலைகீழாக மாறி செல்ல. இன்இகாசுல் உமூர் மின் அலாமத்தி ஸாஆ என்று சொல்வார்கள். நிலைமைகள் தலைகீழாக மாறுவது மறுமை நாள் நெருங்குகிறது என்பதற்குரிய அடையாளம். இன்றைக்கு ஒரு மூன்று பெண்கள் ஒரு இடத்தில் இருக்கும்போது ஒரு ஆணை போய் வாருங்கள் என்றால் வெட்கத்தோடு நடப்பான். அவனுக்கு கால் பின்னும், வேகமாக நடக்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு பத்து ஆண்கள் இருக்கிற இடத்தில் ஒரு பெண்ணை போய் வர சொன்னால் ஸ்மார்ட்டா போய் வருவாங்க. எல்லாம் தலைகீழாக மாறிக்கொண்டு. இது சில பெண்கள் அந்த நாணம் இருக்கும், அந்த பெண்கள் கோபித்துக் கொள்ள வேண்டாம். என்றால் சில பெண்களிடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ஈமான் இருப்பதனால் அந்த நாணமும் இருக்கிறது. நம்ம பேசுவது அல் ஹுக்கும் பில் காலிப், பெரும்பான்மையான நிலையை வைத்துத்தான் தீர்ப்பு சொல்லப்படும் என்ற அடிப்படையில் பெரும்பாலான பெண்களுடைய நிலை இன்று அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.